One minute daily வேர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நான் உங்ககிட்ட உங்க கூட யார் உங்களுக்கு துணையாக இருக்கா அப்படின்னு நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டால் நம்ம எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவோம்? நம்ம கூட நம்ம அப்பா அப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லை என் கணவரும் என் மனைவியும் என் பிள்ளைங்க தான் எனக்கு எல்லாமே, அவங்க தான் எனக்கு துணையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் உண்மையாகவே துணை அப்படின்னா என்ன தெரியுமாங்க அர்த்தம்? நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதோ இல்லை பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியோ அவங்க நமக்காக துணையாக இருந்து அந்த பிரச்சனை நம்மளை அணுகாதபடி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறவங்க தான் நாங்கள் நமக்கு துணையாக இருப்பாங்க. ஆனால் இந்த உலகத்தில் அந்த மாதிரி உண்மையாக நம்மளை பாதுகாக்கிறவங்க யாருமே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ம யோசிப்போம் நிறைய வேளையில். ஆனால் அப்போஸ்தலர் பதினெட்டு பத்தில் சொல்லப்படுது, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஆமாங்க, நமக்கு உண்மையான துணை நம்ம ஆண்டவரை நினைக்கும் போது இந்த உலகத்துல இருக்கவங்களாம் பார்க்கும்போது நம்ம எதிர்பார்ப்பு எதுவுமே இருக்காது. ஏன்னா என்னுடைய எதிர்பார்ப்பு ஆண்டவர் மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, அவர் தான் என் துணை அப்படின்னு நினைக்கும் போது இந்த உலகத்துல எதுவுமே நமக்கு பெருசா இருக்காதுங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.